வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து எட்டில் சனி இருந்தால் என்ன பலன். அதாவது ஒரு ஜாதகம் இப்போ வந்துச்சு, ஒரு பொண்ணோட ஜாதகம். அந்த ஜாதகத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல சனி சேர்வாய் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருந்துச்சு. அந்த ஜாதகத்தை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். இப்போ பொதுவாக எட்டாம் இடத்துல சனி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். முதல்ல ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடத்துல சனி இருந்துச்சு அப்படின்னா காலதாமதமாக அனைத்தும் நடக்கும்னு சொல்லலாம். தீர்க்க ஆயுள் உடைய ஜாதகர். அடுத்து காரகோ பாவக நாஸ்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. சிலர் வந்து காரகோ பாவக நாஸ்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு தவறான கருத்து. சிலருக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனைகள் வந்து விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும். சனி வந்து எட்டாம் இடத்துல இருந்து 3 ஏழாம் இடத்தை பார்க்குறதால குடும்பத்திலையும் தொழில் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சரிங்களா? இப்போ சனிக்கு 3 ஏழாம் இடம்னா லக்னத்துக்கு 2 10ஆம் இடமா வரும். சரிங்களா? அந்த மாதிரி. அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது கண்டம், விபத்து அந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிட்றதால மேலிருந்து கீழே விழக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வந்து ஏற்படும். அதாவது கோச்சார ரீதியாக சனி தோசை வரும்போது. இந்த சாட்டை பாருங்கள். இதில் எட்டாம் இடத்துல சனி இருந்து செவ்வாய் கூட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து ஒரு விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த பொண்ணுக்கு. சரிங்களா? இப்போ செவ்வாய் வந்து லக்னாதிபதியாகவும் எட்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால எட்டாம் வீட்டோட பலனை தான் வந்து அதிகமாக செய்யும். என்னோட முன்னாடி வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன், ஒரு கிரகம் வந்து ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வரும்போது அது ஒரு பாவத்தில் இருக்கும்போது அந்த ஒரு பாவத்தோட பலனை தான் வந்து அதிகமாக ஏற்படுத்தும். இப்போ சனி வந்து மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு நிலையையும் வந்து ஏற்படுத்துவார். இந்த கிரக சேர்க்கை அமைப்பு அப்படிங்கிறது வந்து நல்ல பலனை வந்து ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். சரிங்களா? அதாவது விபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து கோச்சார ரீதியாக சனி தோஷம் வரும்போது, அதாவது ஏழரை சனி வரும்போது இந்த பொண்ணுக்கு வந்து நடந்திருக்கு. இப்போ இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.